வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சாக்கிய நாயனார் புராணம். ஏழாவது திருப்பாடல். எல்லாம் உடைய ஈசனே இறைவன் என்ன அறியாதார் பொல்லாவேடச் சாக்கியரே ஆகி புல்லராகுவார். அல்லார் கண்டர் தமக்கு இந்த அகிலமெல்லாம் ஆளென்ன வல்லார் இவர் இவ்வேடத்தை மாற்றாது அன்பின் வழி நிற்பார். இந்த உலகமெல்லாம் தமது வடிவமாக உடையவர் ஈஸ்வரன். ஈஸ்வரன் என்ற பதத்திற்கு வாச்சியமாகிய சிவபெருமானே முழு முதலாகும் தலைவர் என்ற உண்மையை உணராதவர்கள்தான் பௌத்தம் முதலான புறச்சமயங்களிலிருந்து ஒழுகுவார்கள். ஈஸ்வர சப்தம் யோகரூடியால் சிவபெருமானையே உணர்த்தும். அவருக்கே சர்வ லோகங்களும் உடைமைப் பொருளாக இருக்கின்றன. சர்வ உயிர்களும் அடிமைப் பொருளாக இருக்கின்றன. இதனை அறியாதவர்கள் சாக்கிய வேடம் சிவன் வடிவின் வேறு என்று புன்மையாய் ஒழுகுவார்கள். சிவபெருமானுக்கு இந்த உலகமெல்லாம் ஆளாவதன்றி மற்று இல்லை என்று காண வல்லவர் சாக்கிய நாயனார். எனவே சாக்கிய நாயனார் புத்த சமயத்தவர் தாங்கும் வேடத்தை மாற்றாமலேயே சிவன்பால் அன்பின் வழியே நின்று ஒழுகுகின்றார். தூய சிவத்தை அன்பினால் மறவாமல் தலை நிற்பாராகிய நாயனார் அச்சிவத்தை வழிபடுவதற்கு உரிய அடையாளம் சிவலிங்கம்தான் என்று தெளிந்து கொள்கின்றார். அதனை அடுத்த பாடலில் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். எட்டாவது திருப்பாடல். காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணமாய் நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம் நாணாது நேடிய மால் நான்முகனும் காண நடுச்சேணாரும் தளர் பிழம்பாய் தோன்றியது தெளிந்தாராய். கண்ணுக்குப் புலப்படாத அருவத் திருமேனிக்கும் கண்ணுக்குப் புலப்படும் உருவத் திருமேனிக்கும் மூலமாகிய இருப்பிடமாகி நிற்பது சிவலிங்கமே ஆகும். பாம்பினை அணிந்த சிவபெருமானை அறிந்து வழிபடுவதற்கு சிறந்த அடையாளமாகிய குறியாக விளங்குவது சிவலிங்கமே ஆகும் என்று தெளிகின்றார் நாயனார். சிவபெருமானை வழிபடுவதற்கு மிகச்சிறந்த வடிவம் சிவலிங்க வடிவமே ஆகும் என்று தெளிகின்றார். சிவலிங்கம் இறைவனாரது அருவுருவத் திருமேனி என்று சொல்லப்படும் சதாசிவ திருமேனி ஆகும். உருமேனி தரித்து கொண்டது என்றலும் உருவிறந்த அருமேனி அதுவும் கண்டோம், அருவுரு ஆனபோது திருமேனி உபயம் பெற்றோம்.
செப்பிய மூன்றும் நம் தம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் வடிவுகாணே என்பது சிவஞான சித்தியார். சிவலிங்கத் திருமேனி அருவுரு வடிவம் என்று கூறப்படும். புலப்படாத அருவத்திலிருந்து புலப்படும் ஒரு அண்ட வடிவான பிழம்பு உருவானது பற்றி சிவலிங்க திருமேனிக்கு ஒரு உருவம் இருக்கின்றது. ஆனால் அதிலே கை கால் முகம் முதலிய அங்கம் எதுவுமே இல்லாததனால் அது அருவம் என்று இவ்வாறு உருவமும் அருவமும் ஒரு சேர காணப்படுவதனால் இதனை அருவுருவம் என்பார்கள். காணாத அரு என்றது அருவுருவம் என்று பொருள். காண்பதற்கு முந்தைய நிலை அருவிலிருந்து அருவுருவம் தோன்ற அம்முறையே அருவுருவத்திலிருந்து உருவம் தோன்றும். எனையே எனவே இடையிலே நிற்கின்ற அருவுருவம் மேலே இருக்கின்ற அருவ நிலையினையும் கீழே இருக்கின்ற உருவ நிலையினையும் காட்டி நிற்கும். எனவே சிவலிங்க திருமேனி என்பது காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணமாய் நிற்கும் திருமேனி. இறைவனாருக்கு தடஸ்தம் ஸ்வரூபம் என்று இரண்டு நிலைகள் உண்டு. ஸ்வரூபம் என்பது இறைவனினுடைய தன் இயல்பு, சத் சித் ஆனந்தம் என்று வேதாந்தம் கூறும். எட்டு குணங்கள் உடையவன் என்று சித்தாந்தம் கூறும். தடஸ்தம் என்பது அது இறைவன் ஸ்வரூப நிலையிலிருந்து உயிர்களுக்கு அருளுவதற்காக இறங்கி வருகின்ற திருமேனி. அந்த தடஸ்தம்தான் ரூபம், ரூபாரூபம், அரூபம் என்று மூன்று திருமேனிகளாய் வரும். இவற்றையெல்லாம் உலகெல்லாம் உணர்ந்து என்று அந்த முதல் பாட்டின் உரையிலே நாம் பார்த்தோம். இதனை வடமொழியில் சகலம் நிஷ்கலம் சகல நிஷ்கலம் என்றும் கூறுவார்கள். குணம் குறி கடந்த பேரொளி பிழம்பாகிய இறைவரை ஒரு அடையாளத்தின் கண் வைத்து வழிபடும் பொருட்டு நிகழ்வது இருப்பது சிவலிங்கம் ஆகும். சிவலிங்கத்தை பற்றி வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், திருமுறைகள், சாஸ்திரங்கள் இவற்றிலெல்லாம் மிக விரிவாக பேசப்பட்டிருக்கின்றன. இச்சிவலிங்கமே பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவே தழல் பிழம்பாய் தோன்றி நின்றது. எனவே தூய சிவத்தை அன்பினால் மறவாமை தலை நிற்பாராகிய நாயனார் அச்சிவத்தை வழிபடுவதற்கு உரிய அடையாளம் சிவலிங்கமாம் என்று தெளிந்து கொண்டார். அவ்வாறு தெளிந்தவர் அதனை எவ்வாறு வழிபடுகின்றார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அடுத்த திருப்பாடலிலே கூறுகின்றார். நாள்தோறும் சிவலிங்கம் கண்டு உண்ணும் அது நயந்து மாடோர் வெள்ளிடை மன்னும் சிவலிங்கம் கண்டு மனம் நீடோடு களி உவகை நிலைமை வர செயலறியார் பாடோர் கல் கண்டு அதனை பதைப்போடும் எடுத்து எறிந்தார்.
நாள்தோறும் சிவலிங்கத்தைக் கண்டு தொழுத பின்பே உணவு உட்கொள்ள வேண்டும் என்னும் நியமத்தினை மேற்கொள்ள விரும்பினார் சாக்கிய நாயனார். பக்கத்திலே ஒரு வெட்ட வெளியில் நிலை பெற்ற சிவலிங்கத்தினை கண்டு மனத்திலே நீடு செல்கின்ற மிக்க மகிழ்ச்சி பொருந்திய நிலைமை கைவர பெறுகின்றார். கண்டவுடன் அந்த பரவச நிலை அடைந்து இன்ன செய்கின்றோம் என்பதையெல்லாம் அறியாதவராகி பக்கத்திலே இருக்கின்ற ஒரு கல்லை எடுத்து அதனையே மலராக அன்பினில் விளைந்த பதைப்புடனே எடுத்து அச்சிவலிங்கத்தின் மேல் எறிந்தார் நாயனார். சிவ வழிபாடுகள் பல வகைப்படுவன. அவற்றுள் நாயனார் மேற்கொண்டது ஒன்று. அது சிவலிங்க தரிசனத்தின் பின்தான் உணவு கொள்வது என்ற முறைமை. எனவே நாள்தோறும் உண்பதன் முன் சிவலிங்கம் காண்பதும் கைவந்தவாறே வழிபடுவதும் அதன்பின் உண்ணுவதுமாகிய இவற்றையே நியமமாக மறவாது இந்த நாயனார் கொண்டு அதன் காரணமாகவே முக்தி அடைந்தார் என்பதனை நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே நியமமாகிய சிவலிங்க வழிபாட்டின் சிறப்பு இதனால் அறிய கிடக்கின்றது. மனத்துள் கொண்ட இந்த நியமத்தின் உரைப்பினாலே நாயனார் அப்படி இருக்கும் பொழுது பக்கத்தில் வெட்ட வெளியில் ஒரு சிவலிங்கத்தை காணுகின்றார். கண்ட மாத்திரத்தில் நீண்டு செல்லும் பெரு மகிழ்வாகிய நிலை கூடுகின்றது. தாம் மிக்க அம்மகிழ்வினால் இன்னது செய்கின்றோம் என்று அறியாதவராகி இறைவரது திருமேனி மேல் அருகில் இருந்த கல்லை எடுத்துக்கொண்டு அதனையே மலராக எண்ணி எறிந்தார். இறைவர் திருமேனி மேல் கல் எறிதல் விலக்கப்பட்ட பாவங்களுள் ஒன்று என்பதையும் மறந்தவராகி அப்படி செய்கின்றார் நம் நாயனார். அது வெட்ட வெளியில் சிவலிங்க திருமேனியாக நிற்கின்ற அதனை பார்த்தவுடன் இவ்வாறு நாயனார் செய்கின்றார். கோயில் கட்டடம் முதலியவற்றால் மூடாமல் வெட்ட வெளியில் சிவலிங்கம் அவ்வாறு இருக்கின்றது. இவ்வாறு வெட்ட வெளியில் காணும் சிவலிங்கங்கள் நிறைய காஞ்சியிலும் மற்றைய தலங்களிலும் இருக்கின்றது. இவை சைவ மக்களின் நல் உணர்ச்சி இன்மையினையே புலப்படுத்துகின்றன. வெட்ட வெளியில் இறைவனார் இருப்பது இறைவருக்கு ஒன்றுமே அதனால் ஆகப்போவது இல்லை. ஆனால் இந்த சிவலிங்கங்களையெல்லாம் அவ்வாறு கவனமின்றி கிடக்க வைத்தல் என்பது அப்படி சிவலிங்கம் திருக்கோயில் இல்லாமல் வெட்ட வெளியில் இருப்பதை காணும் மக்களுக்குத்தான் அது சங்கடத்தை ஏற்படுத்தும். இறைவரது திருமேனிகளை நிழல் செய்து ஏற்றபடி காவல் செய்ய வேண்டும் என்பது சிவாகம விதி. எனவே சைவ பெருமக்கள் எல்லோரும் இவ்வாறு வெட்ட வெளியில் சிவலிங்கங்களை இருக்க விடாமல் தகுந்தவாறு ஏற்பாடு செய்து வழிபாடு நடத்த வேண்டும் என்பது இங்கே வலியுறுத்தப்படுகின்றது. நாயனார் ஒரு கல்லை கண்டு அதனையே எடுத்து அதையே எறிகின்றார். துன்பம் விளைக்கும் அந்த பொருளினையே இன்பம் தரும் பண்டமாக எண்ணி எறிகின்றார். மலர் எடுத்து போடுவது போல எறிகின்றார். அதுவே அர்ச்சனையாகின்றது. அப்படி அர்ச்சிக்கின்றது போல வீசுகின்றார் அந்த கல்லை.
இது ஒன்பதாவது திருப்பாடலின் பொருள். இனி பத்தாவது திருப்பாடல். அகம் நிறைந்த பேருவகை அடங்காத ஆதரவால் மகவும் மகிழ்ந்து உவப்பார்கள் வன்மைபுரி செயலினால் இகழ்வனவே செய்தாலும் இளம் புதல்வருக்கு இன்பமே நிகழும் அதுபோல் அதற்கு நீள்சடையார் தாம் மகிழ்வார். நாயனார் மனம் நிறைந்து பெருகிய பெரும் மகிழ்ச்சியினால் வந்த அளவு கடந்த அன்பினாலே இவ்வாறு செய்கின்றாரே, இது எப்படி இதனை இறைவர் ஏற்றுக்கொள்கின்றார் என்றால், பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை கண்டு தங்களது குழந்தைகள் மேல் பேர் அன்பு கொண்டு மகிழ்ச்சி கொண்டு அந்த மகிழ்ச்சி மிகுந்த பொழுது சில சமயம் தங்கள் குழந்தைகளை சிறிது அடித்தல், கிள்ளுதல், இறுக பற்றுதல் முதலிய வன்மை செயல்களை செய்வார்கள். இது அந்த குழந்தை மேல் வைத்த மிகுதியான அன்பு காரணமாக மகிழ்ந்து இவ்வாறு செய்கின்றார்கள். இதனை அந்த பிள்ளைகளும் அறிவார்கள். தமது தாய் தந்தையர் மிக்க மகிழ்ச்சி அன்பு காரணமாகத்தான் இவ்வாறு கிள்ளுகின்றார்கள், அடிக்கின்றார்கள், இறுக அணைக்கின்றார்கள் என்பதனை அந்த பிள்ளைகளும் உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும். அந்த வன்மை செயலும் கூட இன்பத்தையே கொடுக்கின்றது என்பது உலகியலில் நாம் கண்கூடாக காண்கின்ற உண்மை. பொதுவாக வலிந்த செயல்களான அடித்தல், கிள்ளுதல் முதலியன கூடாது என்றாலும் இந்த நிலைமையில் இந்த வன் செயல்கள் கூட பெரும் மகிழ்ச்சி காரணமாக செய்யப்பட்டு அது இன்பத்தையே விளைவிக்கின்றன என்பதனை நாம் காண்கின்றோம். அதுபோல சாக்கிய நாயனார் செய்ததாகிய இந்த கல் எறிந்த வன்மை செயலுக்கு நீண்ட சடையினை உடைய இறைவர் மகிழ்ச்சியையே அடைந்தார், மகிழ்ச்சியையே உடையவராக ஆனார். பதினோராவது திருப்பாடல். அன்று போய் பிற்றை நாள் அந்நியதிக்கு அணையும் கால் கொன்றை முடியார் மேல் தாம் கல் எறிந்த குறிப்பு அதனை நின்று உணர்வார். எனக்கு அப்போது இது நிகழ்ந்தது அவர் அருளே என்று அதுவே தொண்டாக என்றும் அது செய்ய நினைந்தார். மேலே நாம் கண்ட அந்த நிகழ்வு முதல் நாளில் முதல் முறை நிகழுகின்றது. அதன் பின்னர் இரண்டாவது நாள் நாயனார் மேற்கொண்டாரே சிவலிங்கம் கண்டபின் உண்ணுவது என்ற அந்த நியதியின்படி சிவலிங்க தரிசனத்திற்காக செல்லும் பொழுது இறைவரது திருமேனியில் தாம் முதல் நாளில் முந்தைய நாளில் கல் எறிந்த திருக்குறிப்பினை பற்றி நின்று உணர்கின்றார். என்ன உணர்கின்றார் என்றால், எனக்கு அப்போது இந்த எண்ணம் நிகழ்வித்தது இறைவரது திருவருள்தான் என்று எண்ணி அதையே தாம் செய்யும் திருத்தொண்டாக மேற்கொண்டு இனி நாள்தோறும் அதனையே செய்ய எண்ணினார், அதனையே செய்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.